السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأتباعه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ألا بذكر الله تطمئن القلوب. صدق الله العظيم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமா. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும்பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் ரப்புக்கு பயந்து தக்வா என்னும் நிலைப்பாட்டை எடுத்து நடப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, பொதுவாக இன்று ஒரு பரபரப்பான ஒரு சூழல் எல்லா நிலைகளிலும், குடும்ப ரீதியாகவும் சரி, தனிமனித ரீதியாகவும் சரி, எல்லா வகையிலும் ஒரு பரபரப்பான ஒரு சூழல். அரசியல் ரீதியாக, குடும்ப ரீதியாக, வியாபார ரீதியாக, தொழில் ரீதியாக, எல்லா வகையிலும் ஒரு பரபரப்பான ஒரு சூழல். டென்ஷன், மன உளைச்சல், மன அழுத்தம். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், மனோரீதியாக இருக்கக்கூடிய நிம்மதி அது அல்லாஹுடைய திக்ரை கொண்டுதான் கிடைக்கும். அல்லாஹ் சொல்லுவான், அல்லாஹ் பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அல்லாஹுடைய திக்ரை கொண்டுதான் மனம் நிம்மதி அடைகிறது. நிம்மதியை கொடுப்பது ரப்பு. வெளிப்படையாக பிரச்சனைகள் இருக்கலாம், சோதனைகள் இருக்கலாம், ஆனால் உள்ளம் எப்படி இருக்கிறது, மனம் எப்படி இருக்கிறது? எல்லா கவலையும் தீர வேண்டும் என்றால் அதுக்கு சொர்க்கத்துக்கு தான் போகணும்.
அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லுவான், சொர்க்கவாசிகள் சொல்லுவாங்க, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஸ்ஹப அன்னல் ஹஸன், எங்களை விட்டும் கவலையை போக்கி அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும் என்று. அங்கே போய் அல்லாஹ்வை புகழ்வார்கள், எங்களுடைய எல்லா கவலையும் தீர்த்து வச்சிட்டார். சொர்க்கத்திற்கு போனால்தான் முழுமையான எல்லா கவலையை விட்டும் விடுதலை கிடைக்கும். அது வரைக்கும் பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் டென்ஷன், மன அழுத்தம் எந்த வகையிலும் நமக்கு எந்த பயனையும் கொடுக்காது. ஆனால் மன அழுத்தம் இருக்கும் பொழுது அது ஒரு பெரிய பாதிப்பை உருவாக்கும். பல சமயங்களிலே பல பேர்களுடைய விசாரணை கூட மன அழுத்தத்தை உருவாக்கும். உங்க பையன் என்ன பண்றான், என்ன படிக்கிறான், அல்லது அவர்கிட்டயே நேரடியாக கேட்கறது, என்ன சம்பளம், இவ்வளவு படிப்பு படிச்சு இவ்வளவு சம்பளம் வாங்க முடியுதா, நமக்கு என்ன தேவை இருக்கு, அவர் படிக்கிறாரு, அவர் சம்பாதிக்கிறாரு, இல்லை அவர் சம்பாதிக்கிற சம்பளம் கம்மியா இருக்கு, நம்ம போய் நம்ம பாக்கியத்தை போட்டு கொடுக்க போறதில்லை, நம்மளால எதுவும் ஆக போறதில்லை. ஒரு ஆளின் மீது அக்கறை வச்சு அவங்களுக்கு உதவி செய்யறதாக இருந்தால் அவங்கள்ட்ட இது மாதிரி விசாரணை பண்ணலாம். அவங்க பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, உங்க பையனுக்கு பொண்ணு அமைஞ்சிருச்சா, உங்க பிள்ளைக்கு மாப்பிள்ளை அமைஞ்சிருச்சா, இதை ஒரு பார்க்கிற நேரமெல்லாம் திரும்ப திரும்ப கேட்கும் பொழுது, ஆகா இந்த கேள்வியை நம்மகிட்ட கேட்காம இருந்தா நல்லா இருக்குமேன்னு அவர் நினைப்பார். ஏன் இந்த கேள்வியை கேட்கிறாங்க? இந்த கேள்விதான் அவருடைய மனதை பாதிக்கும், மன உளைச்சலை உருவாக்குது. யாரும் எதுவும் கேட்காவிட்டால் கூட அமைதியா அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு போவார். பல சமயங்களில் இந்த விசாரணைகள், இந்த கேள்விகள் நமக்கு எந்த பயனும் இல்லை. எப்படியாவது அதை தெரிஞ்சுக்கணும். யார்கிட்ட கேட்டால் அது தெரியும் என்ன தேவை இருக்கிறது. ஒரு தேவை நமக்கு இல்லை, நம்ம வேலையை பார்க்கறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்தில் தேவையில்லாத விசாரணைகளும் கூட பலவிதமான பிரச்சனைகளை உருவாக்கும். எது நடக்க வேண்டுமோ அது நடக்கும், எது நடக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறதோ அது நடந்தே தீரும். அது சோதனைகள் எந்த வகையில் இருந்தாலும் சரி, வியாபாரம் ஒழுங்கா நடக்கல, பிசினஸ் ஒழுங்கா இல்லை, நஷ்டத்துல போய்கிட்டு இருக்குது, வேலை தேடிக்கிட்டு இருக்கோம், வேலை கிடைக்கல, குடும்ப ரீதியாக பல பிரச்சனை, பிள்ளைகள் ரீதியாக பிரச்சனை, நம்ம சொல்லு கேட்கறது, நம்ம பேச்சு கேட்கறது இல்லை, நம்ம நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணு, இப்படி 1008 பிரச்சனைகள். இது போக சமூக பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனை போக சமூக பிரச்சனைகள், அரசியல் ரீதியான பிரச்சனைகள். அங்க பாருங்க தேர்தல் நடந்துச்சு, அப்படி ஜெயிச்சுட்டாங்க. நம்ம அதை நினைச்சு கவலைப்பட்டு எதுவும் ஆக போறோம், எதுவுமே நடக்க போறதில்லை. எதற்காக இருந்தாலும் ஆக்கப்பூர்வமான முயற்சி நம்மால செய்ய முடிஞ்சா செய்யணும், முடிந்த வரையிலும் செய்யணும். அதற்கு பிறகு கத்தரல்லா வமாஷா ஃபஅல், அல்லாஹ் முடிவு செய்த ஒன்று, அல்லாஹ் நாடியது நடக்கும். இந்த எஸ்ஐஆர் ஒரு பெரிய பரபரப்பு, எங்க பார்த்தாலும் அதை பத்தி பேச்சு, அதை பத்தி சோசியல் மீடியா ஃபுல்லா அதுதான்.
ஒரு அமைதியான ஒரு விஷயத்தை ஒரு பெரிய பரபரப்பாக்கி அவனை தூங்க விடுறதில்லை, சாப்பிட விடுறதில்லை, நிம்மதியா இருக்க விடுறதில்லை. அப்படி ஒவ்வொன்றையும் அப்படி ஆக்கப்பட்டிருக்கு. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எது எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அதற்கெல்லாம் ஒரு தீர்வு உண்டு. மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய தாயாருக்கு குழந்தை பிறக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் பிறக்கிறாங்க. சரித்திரம் நமக்கு தெரியும். அந்த கால சூழல் எப்படிப்பட்டது என்று சொன்னால், ஆம்பளை புள்ள பிறந்துச்சுன்னா அந்த குழந்தையை கொல்ல வேண்டும் என்பது ஃபிரௌனுடைய உத்தரவு. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் ஆம்பளை பிள்ளையை பெற்று வச்சிருக்கிறாங்க. என்ன செய்ய, கொண்டு போயிருவாங்களே, என் பிள்ளைய கொண்டு போடுவாங்களே அப்படிங்கிற ஒரு பெரிய பயம் அவருடைய மனசை கவிச்சு. அல்லாஹ் சொன்னா, வஹைனா இலா உம்மி மூசா அன் அர்திஇ, உங்க பிள்ளைக்கு பால் கொடுங்கன்னு சொன்னார். பிள்ளைக்கு பால் கொடுங்க, பதஷ்டப்பட வேண்டிய தேவையில்லை, பால் கொடுங்க. ஐயோ பால் கொடுத்தா என்ன ஆகும், இதையெல்லாம் உங்க சொன்னதாக இல்லை, ஆனா குர்ஆனுடைய போங்கு அப்படி சொல்லுது. பால் கொடுத்தேன்னு சொன்னா என் பிள்ளைய வந்து புடிச்சிட்டு போயிடுவானே, பிள்ளையை தூக்கிட்டு போயிடுவானே. அந்த அருள்ஹி, பிள்ளைக்கு பால் கொடுங்க அல்லாஹ்வுடைய உத்தரவு. இருந்தாலும் மனதிலே பயம், நான் பால் கொடுத்து என் கையில வச்சிருந்தேன்னு சொன்னா என்ன நடக்கும், என்ன ஆகும், என் பிள்ளையுடைய கதி என்ன, பிறவனுடைய படை வந்து பிடிங்கிட்டு போயிடுவாங்களே, கொன்றுவாங்களே. அல்லாஹ் சொன்னா அப்படி ஒரு பதஷ்டம் தொடர்ந்து இருந்துச்சுன்னு சொன்னா பைதா சிப்தி அலைஹி ஃபஅல்கீஹி ஃபில் யம், அந்த பிள்ளைக்கு மேல ரொம்ப அக்கறை உங்களுக்கு இருக்குதுன்னு எங்களுக்கு தெரியுது, நீங்க ரொம்ப பதஷ்டப்படுறீங்க, பயப்படுறீங்கன்னா தண்ணீரை தூக்கி போடுங்க. ஐயா தண்ணீரை தூக்கி போடவா, உள்ள பாதுகாப்பா இருக்கணும்னு பயப்படணும். அல்லாஹ் சொல்றா தண்ணீரை தூக்கி போடு. சரி, ரொம்ப பயமாக இருந்தா அனிக்கு திஃபீஹி ஃபித்தாபூத்தி ஃபக்ரீஹி, ஒரு பெட்டியில வச்சு போடு. உங்களுக்கு பிள்ளையை தூக்கி தண்ணீரை போட மனசுல வர்ற யாருக்குதான் மனசுல வரும், வராது. பிள்ளையை தூக்கி தண்ணீரை போட மனசுல வராது. ஆனாலும் போடுன்னு சொன்னா அல்லாஹ் ரொம்ப பயமா இருக்குது, பதஷ்டப்படுறீங்க, பதஷ்டப்படாதீங்க, ஒரு பெட்டியில வச்சு போடுங்க, உங்க மனசு ஆறுதலுக்கு திருப்திக்கு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொன்னா அந்த பிள்ளையை எடுக்க போறது யாரு தெரியுமா? யாக்குதுஹு அது உள்ளி வாது உல்லா. அந்த பிள்ளையை நீங்க தண்ணியில போடுங்க, எடுக்கிறது பிறவன் தான் எடுப்பான். அவன் எனக்கும் விரோதி, மூசாவுக்கும் விரோதி. என்னடா இது இப்படி சொல்றான்? அல்லாஹ் சொன்னா பேசாம பால் குடிப்பாட்டுங்க. பால் குடிப்பாற்றத்துல பதஷ்டம், அதுல ஏற்பட்ட பரபரப்பு, டென்ஷன். அல்லாஹ் சொன்னா அவ்வளவு பரபரப்பு இருந்துச்சுன்னா தண்ணியில போடுங்க. தண்ணியில போட்டாலும் எடுக்க போறவன் விரோதி தான். அல்லாஹ்வுடைய உத்தரவு. கையில வச்சிருக்கவும் பயமா இருக்குது, கையில வச்சிருந்தா வந்துட்டா என்ன பண்றது? தண்ணியில போட்டா கூட அல்லாஹ்வுடைய உத்தரவு அப்படி வந்திருக்குது, தூக்கி தண்ணியில தூக்கி போட்டான், பெட்டியில வச்சு தண்ணியில தூக்கி போட்டான். அல்லாஹ் சொன்னது உண்மை. என்ன நடந்துச்சு? ஒண்ணும் நடக்கல. அல்லாஹ் பாதுகாப்பு கொடுத்தான் பிறனுடைய கையில வச்சு. ஒரு பெரிய பதஷ்டப்பட்டு என் புள்ள கைவிட்டு போயிருமே அப்படிங்கிற ஒரு பெரிய அச்சம் அவங்களுடைய மனதை கவ்விக்கொண்ட நிலையில அல்லாஹு தாலா அதை எப்படி மாற்றி காட்டினான்.
பிள்ளையை தண்ணீரை போட்டுட்டு கூட நிம்மதியா இருக்கல்ல மூசா அலைஹிஸ்ஸலாம். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் அஸ்பஹ ஃபுஆது உம்மி மூசா ஃபாரிகா இன் காதத் லதுப்தி பிஹி லவ்லா அர்ரபத்னா அலா கல்பிஹா. பிள்ளைய தண்ணீரை தூக்கி போட்டுட்டு மனசு அப்படியே பதஷ்டத்துல தான் இருந்தாங்க, வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. என் புள்ள, என் புள்ள, என் புள்ள, என் புள்ள. அல்லாஹ் மட்டும் அவருடைய கல்புல ஒரு ஸ்திரத்தன்மை ஏற்படுத்தவில்லையானால் எல்லாத்துலயும் போய் சொல்லிடுவாங்க, என் பிள்ளையை தண்ணீரை போட்டுட்டு, என் பிள்ளையை தண்ணீரை போட்டுட்டு, என் பிள்ளையை தண்ணீரை போட்டுட்டு. அல்லாஹ் கல்வை கட்டி வச்சிருந்தான். அல்லாஹ் சொல்றான், லவ்லா அர்ரபத்னா அலா கல்பிஹா. அல்லாஹ் பாதுகாப்பு கொடுத்தான். நிம்மதியான மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அந்த ஃபிரௌனுடைய வீட்டில வச்சு அல்லாஹ் வளர்த்தான், திரும்ப கொண்டு வந்து சேர்த்தான். இது அல்லாஹ்வுடைய திட்டம். உலகத்தில் யார் எவ்வளவு பெரிய திட்டம் தீட்டினாலும் சரி, தங்களை பெரிய அறிவாளி என்று நினைத்தாலும் சரி, அது அறிவியல் பூர்வமாக மோசடி செய்தாலும் சரி, அல்லது அவங்களுடைய விஞ்ஞானத்தை வைத்து அவங்களுடைய ஓட்டு திருட்டை வைத்து எப்படி முன்னேறி போனாலும் சரி, எல்லாவற்றுக்கும் ஒரு எல்லை உண்டு. எல்லாவற்றுக்கும் இன்னைக்கு சொல்றாங்க, பாஜகவுக்கு 1654 எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க இந்தியா முழுக்க. சம்பட்டம் அளிக்கிறார்கள், எங்களுடைய கையிலே 1654 எம்எல்ஏக்கள். எப்படி கிடைச்சாங்கிறது வேறு விஷயம். நியாயமாக வந்தவர்களா, ஜெயித்து வந்தவர்களா, அல்லது வேறு வழியில் வந்தவர்களா? உலகமே அதை பற்றி நாடே பேசிக் கொண்டிருக்கிறது. அது இங்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை, நீங்கள் எல்லோரும் மிக அறிந்தவர்கள் எங்களை விட. 1654 எம்எல்ஏக்கள் மறந்து விடக்கூடாது. இப்படி பேசுகிறவர்கள் 1985 காங்கிரசுக்கு 2018 எம்எல்ஏக்கள் இருந்தாங்க. இதை கொண்டு தம்பட்டம் அடிப்பவர்கள் மறந்து போய்விடக்கூடாது. 1985ஆம் ஆண்டு காங்கிரசுக்கு 2018 எம்எல்ஏக்கள், இங்கு 1654, அங்க 2018 எம்எல்ஏக்களை வைத்திருந்தார்கள். நிலைமை எப்படி மாறி போச்சு, எப்படி தலைகீழாகி போச்சு. அது அவர்கள் தலைகீழாகி போனார்களா, அல்லது ஒடுக்கப்பட்டார்களா, அல்லது அவர்கள் ஒழிக்கப்பட்டார்களா? காங்கிரஸ் இல்லாத இந்தியாவை உருவாக்குவோம் என்று கங்கணம் கட்டியவர்கள் திட்டம் தீட்டி மோசடி செய்தார்களா? அல்லாஹ் மிக அறிந்தவன். ஆனாலும் கீழே இறங்கினார்கள். உச்சத்தில் இருப்பவர்கள் கீழே இறங்குவதற்காகத்தான். வரலாறு மாறும், காலம் மாறும். எவ்வளவு பெரிய அநியாயக்காரனையும் உலகம் கண்டிருக்கிறது. தங்களை பெரிய அறிவாளி என்று சொல்லிக் கொண்டவர்கள், சூரியன் உதயமாகிறது என்று சொன்னால் அது மதியான நேரத்துக்கு உச்சத்துக்கு வரும். உச்சத்துக்கு வந்த சூரியன் மீண்டும் மாலையிலே கீழே இறங்கி ஆகணும், அது மறைந்தாகணும். உச்சத்தில் நின்று கொண்டு நான் இறங்க மாட்டேன் என்று தம்பட்டம் அடிக்க முடியாது. இது அல்லாஹ்வுடைய நியதி. எதெல்லாம் மேல போகுது அதெல்லாம் கீழே இறங்கணும். நினைப்பது ஒன்று மட்டும்தான், சத்தியம் மட்டும்தான், சத்தியம் மட்டும்தான் நிலைக்கும்.
குப்பை கூலங்கள் ஒதுங்கி போய்விடும், தூரம் போய்விடும். மக்களுக்கு பயன் கொடுப்பதுதான் நிலைத்து நிற்கும். நிலைத்து நிற்பது சத்தியம். அது அரசியல் பலத்தோடு நிற்கும் அல்லது ஆதார பலத்தோடு நிற்கும். அரசியல் பலம் என்றுமே இருக்காது. இஸ்லாமிய அரசியல் பலமும் நிலைத்திருக்கவில்லை. அரசியல் பலம் வீழ்ந்த வரலாறு உண்டு நிறைய. ஆனால் அரசியல் பலம் வீழ்ந்ததினால் கொள்கை பலகீனமாகி விடாது, சத்தியம் பலகீனமாகி விடாது. அல்லாஹ் விதியாக்கி விட்டான், எழுதி வைத்து விட்டான். நானும் என்னுடைய ரசூல்மார்களும் மிகைத்தே இருப்போம், என்றுமே வெற்றி பெறுவோம். கொள்கை ரீதியாக என்றுமே வெற்றி உண்டு சத்தியத்திற்கு. எனவே நடக்கக்கூடிய நடப்புகளை பார்த்து அதை பார்த்து மன அழுத்தத்துக்கோ டென்ஷனுக்கோ உள்ளாக வேண்டிய நிலை தேவையில்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் எந்த தண்ணீரை தூக்கி போட சொன்னாங்களோ அந்த தண்ணீரை வச்சு மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பாதுகாத்தா, அந்த தண்ணீரை வச்சு ஃபிரௌனையும் அழிச்சு இல்லையா வரலாறு. அது திரும்பி போனாங்க, அல்லாஹ் கடலை கடந்து போறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டம்லாம் போயிட்டாங்க. பின்னாடி வந்துகிட்டு இருக்கிறாங்க ஃபிரௌனுடைய படை. பார்த்தாங்க, ஆகா இவங்களும் சேர்ந்து பின்னாடி வர்றாங்களே, நம்மளை வந்து பிடிச்சிருவாங்களோ தெரியலையே யோசிச்சிருப்பாங்க. எல்லாம் சொன்னா திரும்பவும் அசாவை கொண்டு அடிக்கலாமா? ஒரு தடவை அடிச்சாங்க, கடல் பலந்துச்சு. இன்னொரு தடவை அடிச்சா கடல் சேர்ந்துருமே என்று யோசித்திருப்பார்களோ என்னவோ. அல்லாஹ் சொன்னா ஒத்துழைக்கல் பஹர ரகுவா, கடலை அப்படியே விடுங்கன்னு சொன்னார். நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டாம், நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம், நம்முடைய உத்தரவின்படிதான். நாம் அடிக்க சொன்னால் அது பிளக்கும், நாம் அடிக்க சொன்னால் அது சேரும். நாம சொல்லாம எதுவும் செய்ய வேண்டாம், கடலை அப்படியே விட்டுட்டு போங்க. நமக்கு தெரியும், நாம் பார்த்துக் கொள்வோம். யாரை எந்த இடத்துல வச்சு பிடிக்கிறோம் நமக்கு தெரியும். அதிகாரத்தில் வைத்து எப்படி பிடிக்க வேண்டும், அநியாயக்காரர்களை எப்படி பிடிக்க வேண்டும் என்று ரப்புக்கு தெரியும். அழித்தான் அதே தண்ணீரில் வைத்து. கண்ணியத்திற்குரியவர்களே, நடக்கக்கூடிய நடப்புகளை கண்டு அதை பார்த்து ஒரு மன அழுத்தத்திற்கோ ஒரு பிரச்சனைக்கோ பரபரப்புக்கோ ஆளாக வேண்டிய தேவையில்லை. நாம் என்ன செய்ய வேண்டும், நம்மால் என்ன செய்ய வேண்டும்? ஓட்டு திருட்டு ஓட்டு திருட்டு என்று எதிர்கட்சி தலைவர் மீடியாக்களுக்கு சொன்னார். நம்ம மற்ற அரசியல் கட்சிகள் அதை எவ்வளவு எந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டாங்க, அவங்களோட எந்த அளவுக்கு சேர்ந்தார்கள். தமிழக முதல்வர் பீகாருக்கு போய் அந்த பேரணியில கலந்து கொண்டார். மற்றபடி அவர்களோடு, அதாவது ஒரு தலைவர் பேசிக் கொண்டிருக்கிறார், மற்றவர்கள் எல்லாம் அமைதியா இருக்கிறாங்க. எல்லா அரசு இது ஒரு உண்மையிலேயே நடந்திருக்குமேயானால் ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் இது ஒரு பேராபத்து, எல்லா கட்சிகளுக்கும் இது ஆபத்து. இதை எல்லாரும் சேர்ந்துதானே செய்ய வேண்டும். அவர் ஒருவர் மட்டும் மீடியாக்களுக்கு உடைத்துக் கொண்டிருக்கிறார், மற்றவர்கள் எல்லாம் பார்த்துட்டு அமைதியா இருக்கிறாங்க. இது சம்பந்தமா எந்த அளவுக்கு குரல் கொடுத்திருக்கிறார்கள் மற்ற கட்சியை சார்ந்தவர்கள்? இதெல்லாம் எல்லாரும் கூட்டோ என்று யோசிக்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. ஏன் அதை இவர் போன்று எதிர்க்கவில்லை, அல்லது எதிர்ப்பதற்கு எதிர்த்தால் என்ன நடக்கும் என்று தெரியாது என்கிற அச்சமோ?
அப்படி ஒரு அச்சம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அத்தனை பேரையும் முடக்கப்பட வேண்டும் என்ற ஒரு அச்சம் உருவாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நாட்டினுடைய நிலை அப்படி போய் கொண்டிருக்கிறது. ஆனால் எவ்வளவு போனாலும் உயர்ந்தவர்கள் மேலே போனவர்கள் கீழே இறங்கியாக வேண்டும். அதே போன்றுதான் எஸ்ஐஆர் விஷயத்தில் ஏகப்பட்ட பரபரப்புகள். எல்லா பரபரப்பையும் விட இந்த சோசியல் மீடியா காரங்க பண்றாங்க. 3 பாக்ஸை நிரப்புறதுக்கு 3000 வீடியோ போட்டிருப்பாங்க இதுவரை. இது எப்படி நிரப்பணும், எப்படி நிரப்பணும், எப்படி நிரப்பணும். அதுல அவங்களுக்கு வருமானம். ஆனா ஒட்டு மொத்தமாக குழப்பம் தான், குழப்பத்தை தான் உருவாக்குறாங்க. ஒரு தடவை ஒரு மாதிரி சொல்றாங்க, இன்னொரு தடவை இன்னொரு மாதிரி. ஒரு சேனல்காரன் வந்து சொல்ற, அந்த சேனல்ல சொல்றது தப்புன்னு சொல்றான். மக்கள் என்னதான் செய்வாங்க? வீடு வீடா ஃபார்ம் கொடுக்கிற தேர்தல் ஆணையத்துக்கு வீடு வீடா விளக்கம் கொடுக்க தெரியாதா? இல்ல கொடுக்க கூடாதா? விளக்கம் வீடு வீடா விளக்கம் கொடுக்கணும். அதுக்குரிய நபர்கள் நிர்ணயம் பண்ணணும். வீடு வீடா போய் விளக்கம் கொடுக்கணும். 2002 2005 எப்படி இருக்கோ அப்படியே ஃபுல் பண்ணுங்க. தப்பா இருந்தா தப்பாவே ஃபுல் பண்ணுங்க. இதுக்கு நாங்க எதுக்கு செய்யணும்? அவங்களே செஞ்சிருக்கலாங்க. தப்ப திருத்துறத நம்மள்ட்ட டாக்குமெண்ட் இருக்குது, தப்ப திருத்தலாம். தப்ப திருத்தவும் வேண்டாம். எப்படி தப்பா இருந்தா தப்பாவே கொடுங்க, அவங்களே பார்த்திருக்கலாமே. வீடு வீடாக விளக்கம் கொடுத்திருக்கலாம். அந்த சோசியல் மீடியாக்காரங்க போட்டு குழப்பற குழப்பம் இருக்குது. ஒவ்வொருத்தங்களும் நேற்று தான் ஒரு தகவல் வந்துச்சு அப்படின்னு இப்போ ஒரு வீடியோ போடுறாங்க. ஆனா ஃபார்ம் கொடுத்து 20 நாள் ஆச்சு, நிறைய பேர் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ ஒரு தகவல் வந்திருக்குதுன்னு சொன்னா கொடுத்தவன் நிலைமைனா என்னவா? எந்த புரிதலும் இல்லை இதுல, எந்த புரிதலும் இல்லை. குழப்பம் மட்டுமே நீடிக்குது. இதை பற்றி மக்களுக்கு மத்தியில ஒரு அச்சமும் ஒரு பரபரப்பும் தான் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது மக்களுக்கு மட்டுமல்ல, எல்லா பிஎல்ஓக்களுடைய நிலையும் அப்படித்தான். வர்றவங்கள்ட்ட கேள்வி கேட்டால் தெரியறதில்லை. உரலுக்கு ஒரு படி ஒரு பக்கம் இடின்னா மத்தளத்துக்கு 2 பக்கம் இடிம்பாங்க. அவங்க ஒரு மணி நேரம் டெமோ கொடுத்து அனுப்புறாங்க, அது அவங்களுக்கு எதுவும் பிடிபடுறது இல்லை. அவன் சொல்றான், நீ இத்தனை நேரத்துக்கு நாளுக்குள்ள இத்தனை ஃபார்ம் கொடுத்தாகணும். உங்க வீட்டுக்கு வந்து ஃபார்மை கொடுத்தா மக்கள் கேள்வியை தொடர்ச்சி எடுக்கிறாங்க, ஒரு கேள்விக்கும் பதில் தெரியல. அவர் அந்த பிஎல்ஓ இன்னொருத்தருக்கு போன் போட்டு கொடுக்குறார், இவர்கிட்ட பேசுங்க. அப்புறம் எதுக்கு இவர்கள் அனுப்புறோம் வீட்டுக்கு? ஏன்னா அவங்களால முடியாது. மேலே இருந்து ஒரு அழுத்தம், கீழே இருந்து கேள்வி. பல மாநிலங்கள்ல தற்கொலைகள் நடக்குது. பிஎல்ஓக்களுடைய தற்கொலை, மன உளைச்சல், டென்ஷன் தாங்க முடியாம கர்நாடகா, கேரளாவில், ராஜஸ்தான்ல, மேற்கு வங்கத்துல, மேற்கு வங்க முதல்வர் சொல்லியிருக்கிறாங்க, இந்த எஸ்ஐஆர்னால இதுவரைக்கும் 30 பேர் செத்து போனாங்க. 30 பேர் செத்துட்டாங்க. பிஎல்ஓ அங்கன்வாடி ஊழியர் தற்கொலை செய்து கொண்டார். தமிழ்நாட்டிலும் கூட ஒரு அங்கன்வாடி ஊழியர் தற்கொலைக்கு முயன்றிருக்கிறார். இப்படியான செய்திகளை அவர்களுக்கும் ஒன்று செய்ய முடியல. அந்த பக்கம் ஒரு வாத்தியார் ராஜஸ்தான்ல ஏறத்தாழ 36-45 வயசு தான். வாத்தியார் வேலையே பயங்கரமான ஒரு வேலை. ஏன்னா மேல உள்ள அதிகாரி சொல்றதையும் கேட்கணும், பசங்களையும் சமாளிக்கணும், அதுவே அவருக்கு டார்ச்சர். ஆனா இப்ப இது வேற, இதையும் கொண்டு வந்து இதையும் நீ செஞ்சாகணும், இவ்வளவு நேரத்துக்குள்ள செய்யணும், செய்யலைன்னு சொன்னா உனக்கு பணி நீக்கம், இப்படியெல்லாம் மிரட்டல் கொடுக்கும் போது பல இடங்கள்ல என்ன ஆகுது, டென்ஷன் ஆகுறாங்க, பல பேர் இதை தற்கொலை செஞ்சிடறாங்க. அப்படித்தான் இன்னைக்கு இந்தியா முழுக்க நடந்து கொண்டிருக்குது. அதையும் கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள். அவன் செத்தா எனக்கு என்ன, ஏன் வேலை நடக்கணும்? அப்படிப்பட்ட அதாவது ஒரு பரபரப்பு, டென்ஷன் எல்லா சமயத்திலும் எல்லா விஷயத்திலும் எதையும் வந்து நிதானம். இது இந்த ஃபார்ம் ஃபுல் பண்றது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. உண்மையில சாதாரணமான ஒரு விஷயத்தை பரபரப்பாக்கி பெருசாக்கி பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி குடும்ப ரீதியாக எல்லா விஷயத்திலும் பிரச்சனைகள் இருக்கும். நீண்ட காலம் கூட பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் நிராசை மட்டும் கூடாது. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு காலம் கவலைப்பட்டாங்க. சின்ன வயசுல யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை வெளியே அனுப்புனாங்க, கிடைக்கல, பையன் கிடைக்கல. பெரிய மனுஷன் ஆகிற வரைக்கும் கிடைக்கல. அது வரைக்கும் அவங்க அழுதுகிட்டே தான் இருந்தாங்க, கவலையில இருந்தாங்க. நான் அவங்களும் கூட என்ன சொன்னாங்க, வலா தைஅசு மின் ரௌஹில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலிருந்து நீங்க நிராசை ஆகாதீங்க, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்திலிருந்து நிராசை அடைய வேண்டாம். அதனால இந்த டென்ஷன், பரபரப்பு, மன உளைச்சல் தேவையில்லாத ஒன்று. ஈமான் இல்லாட்டி தற்கொலைக்கு தான் போய் சேரும். ஈமான் இல்லைன்னு சொன்னா தற்கொலை பெரும்பாவம். அந்த தற்கொலைங்கிறது ஒரு முடிவல்ல, ஒரு தீர்வல்ல. நான் தற்கொலை செய்து கொண்டால் என் சார்ந்தவர்கள் என்ன செய்வாங்க, என்னுடைய மனைவி மக்கள் என்ன செய்வார்கள்? இது துன்யாவுடைய விஷயம். ஆக்கிரத்திலே அதற்கு இருக்கிற தண்டனை பயங்கரமான தண்டனை. தற்கொலை எதற்கும் தீர்வு கிடையாது. ஈமான் இல்லை என்றால் தற்கொலைக்கு பக்கம் போதும். ஈமான் உள்ளவர்களுக்கு அப்படிப்பட்ட சிந்தனை வர வேண்டிய தேவையும் இல்லை, அவசியம் இல்லை. எது நடக்கணுமோ அது நடக்கும். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோம். எந்த பிரச்சனை, எந்த டென்ஷன், எதற்கும் இடமில்லை. இல்லைன்னு சொன்னா இந்த மன உளைச்சல் இருக்கிற ஒரு பெரிய உடல் ரீதியாக ஒரு பெரிய பாதிப்பை உண்டாகும். மனசுல ஏற்படக்கூடிய கவலைகள், இந்த மன உளைச்சல் இருக்கிற பெரிய பாதிப்பை உண்டாகும். நம்முடைய வேலை அல்லாஹுடைய நினைப்பு. அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டு உள்ளங்கள் நிம்மதி பெறும். தொழ வேண்டிய நேரத்துல கட்டாய கடமைகளை, தொழுகையை நிறைவேற்றணும். அல்லாஹ்வை திக்ரு செய்யணும், தஸ்பீஹாத்துகளில் ஈடுபடணும், அவ்ராதுகளை ஓதணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பவும் துஆ செய்வாங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல் வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புக்ல். யா அல்லாஹ், நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன், கவலையிலிருந்தும் துக்கத்திலிருந்தும் கோழைத்தனத்திலிருந்தும் கேவலப்பட்டு போவதிலிருந்தும் இயலாமைத்தனத்திலிருந்தும் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன். எப்பொழுதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை துஆ செய்து கொண்டிருந்தார்கள். நம்முடைய வேலையும் அது. எல்லா சமயத்திலும் துஆவும் செய்ய வேண்டும். யார் உச்சத்திற்கு சென்றாலும் அதை பற்றி மனதளவிலே ஒரு பெரிய ஒரு தாழ்வு மனப்பான்மையை மட்டும் ஏற்படுத்த வேண்டிய தேவையில்லை. நாம் செய்ய வேண்டிய காரியங்களை முழுமையாக நிறைவாக செய்ய வேண்டும். அதிலும் கூட இந்த எஸ்ஐஆர் விஷயத்திலே தகவல் வந்து கொண்டிருக்கிறது. திண்டுக்கல்லில் இதுவரைக்கும் 20% ஃபார்ம் தான் வந்திருக்கிறது. இது ரொம்ப கவலைப்படக்கூடிய வேண்டிய விஷயம். அதாவது ஃபார்ம் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம், தவறு இருந்தா கூட அவங்களே கூப்பிட்டு அதை திருத்தவும் செய்யறாங்க. அதனால ஃபார்ம் ஃபுல்லப் பண்ணி கொடுக்காம இருந்தால் நம்முடைய பேர் அடுத்த வாக்குப்பட்டியல்ல வராது.
ஓட்டு போட முடியாது என்பது மட்டுமல்ல, அதன் மூலமாக பெரிய நஷ்டத்தை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படலாம். ஒரு ஓட்டு தானே நினைக்காதீங்க, ஒரு ஓட்டிலே தோற்றவர்கள் உண்டு. இன்னைக்கு பீகார்ல வெறும் 27 ஓட்டுல ஜெயிச்சிருக்கிறான், 27 ஓட்டுல தோற்றிருக்கிறான். ஒவ்வொரு ஓட்டும் பயன் மிக்கது. இன்னைக்கு முஸ்லீம்கள்ட்ட அரசியல் விழிப்புணர்வு இருக்க வேண்டிய காலத்திலும் கூட அந்த அளவுக்கு இல்லாமல் போய்விட்டது. அதனால இது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல. ஃபார்ம் ஃபுல்லா வரவே இல்லை, 20% தான் வந்திருக்குதுங்கிறாங்க. அதனால நம்ம இதுல கவனம் செலுத்தணும். ஃபார்ம் ஃபுல் பண்ணி கொடுக்குற விஷயத்துல சரியாக ஃபுல் பண்ணணும். கொடுக்க வேண்டிய இடத்துல பல இடங்கள்ல முகாம்கள் போட்டிருக்கிறாங்க. வேகம்பூர்ல, வாக்குச்சாவடிகள்ல பல இடங்கள்ல முகாம்கள் போட்டு உதவி செய்யறாங்க. நம்ம அவங்களுக்கு கொண்டு போய் அதை ஃபுல் பண்ணி கையெழுத்து போட்டு முறையாக கொடுத்து நாம் அதற்கான ரிசிப்டை வாங்கி கொள்ள வேண்டியது நம்முடைய பொறுப்பு. இது நம்முடைய அரசியல் பொறுப்பு மட்டுமல்ல, நம்முடைய இந்த ஷரஈ ரீதியாக மார்க்க ரீதியாகவும் இதை நாம் கட்டாயம் செய்ய வேண்டும். நம்முடைய இந்த நாட்டில் இருப்பை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டியது நம்ம மீது கட்டாயம். எனவே இதில் கவனக்குறைவு எந்த வகையிலும் இல்லாமல் இருப்பதற்கு இங்கு வந்திருப்பவர்கள் வராதவர்களிடத்திலே சொல்லுங்கள். தெருக்களில் இருக்கக்கூடிய தெரியாதவர்கள், விவரம் தெரியாதவர்கள், இது பற்றி கண்டுகொள்ளாதவர்களும் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் இது பற்றி சொல்லி இந்த விஷயத்தை சீக்கிரமாக நாள் முடிய போகிறது. சில பேர் 23ஆம் தேதி முடியும் சொல்றாங்க, அது எந்த அளவுக்கு தெரியல. அடுத்த மாசம் 4ஆம் தேதி வரைக்கும் இந்த ப்ராசஸ் நடந்து கொண்டு இருக்குது. அதனால சீக்கிரமாக அதை ஃபில் பண்ணி கொடுப்பதில் கவனம் செலுத்துங்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா எல்லா விதமான பிரச்சனைகள், எல்லா விதமான பரபரப்பை விட்டும் நம்மை நிம்மதியாக வாழச் செய்தல்வானாக. எல்லா விதமான சோதனைகள், தொல்லைகளை விட்டும் பாதுகாத்தல்வானாக. எல்லா விதமான அநியாயக்காரர்களுடைய அநியாயத்தின் தீங்குகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தல்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.